எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜனவரி 9ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பிரிக்ஸ் அமைப்பில் 10வது உறுப்பினராக எந்த நாடு இணைந்துள்ளது? Answer option B, Indonesia. So நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ் பற்றி பார்த்துருப்போம். பிரிக்ஸ் அப்படின்னா என்ன? Brazil, Russia, India, China, South Africa, இந்த 5 நாடுகளை கொண்ட கூட்டமைப்பு தான் பிரிக்ஸ். இந்த பிரிக்ஸ் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 2009ல் ஸ்டார்ட் பண்ணாங்க. இதோட ஹெட் குவார்ட்டர் வந்து சீனாவில் ஷாங்காய் நகரத்தில் இருக்குது. இப்போ இந்த பிரிக்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 5 நாடுகள் தான் இருந்தது. இப்போ ரீசெண்டாக வந்து 5 நாடுகள் இணைந்ததுன்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். அந்த 5 நாடுகளில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நாடு சவுதி அரேபியா மட்டும் இன்னும் இணையாமல் இருக்காங்க. அதை இன்னும் கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் இணையாமல் இருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா இப்போ பிரிக்ஸில் வந்து 9 நாடுகள் இருக்குது. இந்த நிலையில 10வது நாடாக இந்தோனேஷியா வந்து இப்போ இணைஞ்சிருக்கு. பிரிக்ஸில் 10வது உறுப்பு நாடாக இந்தோனேஷியா இணைஞ்சிருக்கு. கவனிங்க, பிரிக்ஸில் பார்த்தீங்கன்னா இந்தியா, சீனா, பிரேசில், ரஷ்யா, தென்னாப்பிரிக்கா, அடுத்து எகிப்து, எத்தியோப்பியா, ஐக்கிய அரபு அமீரகம், ஈரான், இந்த 9 நாடுகள் இப்போ இருக்கு. சவுதி அரேபியா வந்து இணைவதாக தெரிவிச்சிருந்தாங்க. இன்னும் வந்து பிரிக்ஸில் வந்து இணைய கிடையாது. இப்போ 10வது உறுப்பு நாடாக இந்தோனேஷியா வந்து பிரிக்ஸில் இணைஞ்சிருக்கு. ஸோ அந்த பிரிக்ஸ் பார்த்தீங்கன்னா உலக மக்கள் தொகையில 40% பங்களிக்குது. உலக பொருளாதாரத்தில் 25% பங்களிப்பு இந்த பிரிக்ஸ் நாடுகள் தான் பங்களிக்குது, வழங்குது. அதே மாதிரி இந்த வருஷம் பிரிக்ஸ் கூட்டமைப்புடைய தலைமை பொறுப்பை எந்த நாடு ஏற்றிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரேசில் நாடு. 2025 பிரிக்ஸோடைய ஹெட் எது, அதாவது தலைமை பொறுப்பை எந்த நாடு ஏற்றிருக்குன்னா பிரேசில் நாடு. அதுக்கு முன்னாடி ரஷ்யா தான் பிரிக்ஸோட தலைமை பொறுப்பை ஏற்றிருந்தது. அதன்படி 2024ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ரஷ்யாவின் கசான் நகரத்தில் வந்து பிரிக்ஸ் மாநாடு 16வது உச்சி மாநாடு நடைபெற்றது. ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ பிரேசில் தான் வந்து தலைமையேற்றிருக்கு. அடுத்து இரண்டாவது கேள்வி, ஸ்க்ரப் டைஃபஸ் என்பது டேஷ் தொற்று. ஆன்சர் ஆப்ஷன் பி, பாக்டீரியா தொற்று. இப்போ ரீசனாக பார்த்தீங்கன்னா HMPV virus வந்து சீனாவில் பரவிட்டு வருது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி இப்போது ஸ்க்ரப் டைஃபஸ் காய்ச்சலானது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டில் அதிகமாக பரவிட்டு வருது. இந்த ஸ்க்ரப் டைஃபஸ் அப்படிங்கிறது ஒரு பாக்டீரியா தொற்று. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த பாக்டீரியானால பூச்சிகள் பாதிக்கப்பட்டிருக்குன்னா அந்த பூச்சிகள் கடிக்கிறதன் மூலமாக மனிதர்களுக்கு பரவுதுன்னு சொல்கிறாங்க இந்த ஸ்க்ரப் டைஃபஸ். ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா சமவெளி பகுதிகள் அதிகமாக அந்த செடி கொடியெல்லாம் அதிகமாக இருக்கும்ல, பூச்சிகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களான சமவெளி பகுதிகளில் தான் அதிகமாக இந்த காய்ச்சலானது பரவுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ரிக்கட்சியா அப்படிங்கிற பாக்டீரியானால பாதிக்கப்பட்ட பூச்சிகள் அதே மாதிரி உயிரினங்கள் வந்து மனிதர்களை கடிக்கும் போது இது பரவுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க இந்த ஸ்க்ரப் டைஃபஸ். இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரப் டைஃபஸ் காய்ச்சலானது பரவிட்டு வருது. இதோட அறிகுறிகள், இப்போ ஸ்க்ரப் டைஃபஸ் வந்து ஒருத்தருக்கு வந்துருச்சு அப்படின்னா என்னென்ன அறிகுறிகள் அவங்களுக்கு தென்படும்னா, காய்ச்சல் ஏற்படும், தலைவலி ஏற்படும், உடல் சோர்வாயிடுவாங்க, தடிப்புகள், உடல்ல வந்து தடிப்புகள் ஏற்படும். ஸோ எந்த பரிசோதனை மூலமா இவருக்கு வந்து ஒருத்தருக்கு ஸ்க்ரப் டைஃபஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, எலிசா ரத்த பரிசோதனை மற்றும் மூலக்கூறு பரிசோதனைகளை நடத்துறதன் மூலமாக ஒருத்தவங்களுக்கு ஸ்க்ரப் டைஃபஸ் காய்ச்சல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உறுதி செய்ய முடியும். இப்போ ஒருத்தவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அவங்களுக்கு ஸ்க்ரப் டைஃபஸ் பாதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு அசித்ரோமைசின், டாக்ஸிசைக்ளின் ஆகிய மருந்துகளை வந்து வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து மூன்றாவது கேள்வி, 2023 to 24 நிதி ஆண்டில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் விவசாயத்தின் பங்கு டேஷ் சதவீதம். ஆன்சர் ஆப்ஷன் சி 17%. ஸோ நம்ம நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது 2023 to 24 நிதியாண்டில் 8.2% இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். இந்த பொருளாதார வளர்ச்சியில விவசாயத்துடைய பங்குங்கிறது 17% இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கவனிங்க, இப்போ 1977 நம்ம நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சியில விவசாயத்தோட பங்குங்கிறது அதிகம், அதாவது கிட்டத்தட்ட பாதிக்கு கொஞ்சம் கம்மி தான், 42% இருந்திருக்கு. விவசாயம் தான் நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சியில 42% பங்களிச்சிருக்கு எப்போ 1977. ஸோ அது இப்போ 2023 to 24 நிதியாண்டு பார்த்தீங்கன்னா 17% குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ வேலை பார்க்குறாங்களே, உழைக்கிறாங்களே, அந்த உழைப்பாளிகள்ல பார்த்தீங்கன்னா இப்போ விவசாயத்துல எவ்வளோ பேர் இருக்காங்கன்னா 46% பேர். ஸோ மொத்த உழைப்பாளிகள்ல 46% பேர் வந்து விவசாயிகள், விவசாயத்தை நம்பி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இதுல 88% பேர் வந்து சிறு விவசாயிகள். ஸோ இந்த சிறு விவசாயிகள் வந்து ஹைப்ரிட் கிராப் டெக்னாலஜி, அதாவது பார்த்தீங்கன்னா வீரிய ஓட்டுரக பயிர் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவங்க விளைவிக்கிறதன் மூலமாக அதிகமாக பயன்பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நான்காவது கேள்வி, நிலவிலிருந்து கனிமங்களை சேகரித்து வர இஸ்ரோ மேற்கொள்ளும் திட்டம். ஆன்சர் சந்திராயன் 4. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து சந்திராயன் 1 வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. அது எதுக்குன்னா நிலவை வந்து சுற்றி வந்து ஆய்வு செய்யறதுக்காக சந்திராயன் 1. சந்திராயன் 2 வந்து 2019 லான்ச் பண்ணாங்க. அந்த சந்திராயன் 2 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிலவுல தரையிறங்கி, தென் துருவத்தில் தரையிறங்கி ஆய்வு செய்யறதுக்காக அனுப்பியிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அதோட இதோட லேண்டர் வந்து சந்திராயனுடைய தென் துருவத்தில் மோதி நொறுங்கிருச்சு. ஸோ அந்த மோதி நொறுங்கின நேரத்துக்கு கூட திரங்கான்னு சொல்லிட்டு பெயர் சூட்டியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறமா மறுபடியும் தென் துருவத்தில் கால் பதிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் சந்திராயன் 3 லான்ச் பண்ணியிருப்பாங்க LVM3 rocket மூலமாக.
ஸோ இந்த ராக்கெட் மூலமாக அனுப்பப்பட்ட சந்திராயன் 3 விக்ரம் லேண்டர் வந்து வெற்றிகரமாக 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி தரையிறங்கியது வெற்றிகரமாக. இதன் மூலமா சந்திரனுடைய தென் துருவத்தில் தரையிறங்கிய முதல் நாடு அப்படிங்கிற சாதனையை நம்ம இந்தியா படைச்சிருந்தாங்க. மேலும் அது தரையிறங்கிய இடத்துக்கு வந்து சிவசக்தி முனை அப்படின்னு சொல்லிட்டு, சிவசக்தி புள்ளி அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சூட்டியிருப்பாங்க. இந்த ஆகஸ்ட் 23ஆம் தேதியை தேசிய விண்வெளி தினமாக அறிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் நமக்கு தெரியும். ஸோ இதை அடுத்து சந்திராயன் 4 திட்டம் மேற்கொள்ள போறாங்க. எதுக்காகனா நிலவுல இருக்கக்கூடிய கரிம மாதிரிகள், கனிம மாதிரிகள், இப்போ அங்கே மண், பாறை இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சேகரித்து பூமிக்கு கொண்டு வந்து அதை வந்து ஆய்வு செய்யறதுக்காக தான் சந்திராயன் 4 வந்து லான்ச் பண்ண போறாங்க. நான் இப்போ இஸ்ரோவுடைய 11வது தலைவராக நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த வி நாராயணன் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம நேற்று உள்ள current affairs தான் பார்த்துருப்போம். இவர் வந்து கன்னியாகுமரியை சேர்ந்தவர். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இவர் பொறுப்பேற்பதை தொடர்ந்து இப்போ இஸ்ரோ அடுத்தடுத்து எதிர்காலத்தில் என்னென்ன திட்டங்கள்லாம் மேற்கொள்ள போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ முக்கியமான விஷயங்கள் நமக்கு தேவையானதான். ஸோ என்னென்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா GSLV rocket மூலமாக NVS-02 செயற்கைக்கோள் வந்து லான்ச் பண்ண போறதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஸ்பேடெக்ஸ் திட்டம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. டிசம்பர் 30ஆம் தேதி பார்த்தீங்கன்னா PSLV C60 rocket மூலமாக ஸ்பேடெக்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அது ரெண்டு விண்கலங்களும் வந்து நிலைநிறுத்திருக்காங்க விண்வெளியில். அது ரெண்டும் ஒருங்கிணைக்க திட்டம் வந்து இப்போ ஒத்தி வச்சிருக்காங்க ஜனவரி 9ஆம் தேதின்னு சொல்லிட்டு அதையுமே தள்ளி வைக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட் அமெரிக்காவுடைய வர்த்தக செயற்கைக்கோளை வந்து இஸ்ரோவுடைய Mark 3 rocket மூலமாக செலுத்துறதுக்கான முயற்சிகள் வந்து ஸ்ரீஹரிகோட்டால மேற்கொள்ளப்படுது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து சந்திராயன் 3 திட்டம் மூலமா தென் துருவத்துல நம்ம சக்சஸ்ஃபுல்லா லேண்ட் பண்ணியாச்சு லேண்டரை. அதை அடுத்து சந்திராயன் 4 மூலமா நிலவுல இருந்து கனிமங்களை சேகரித்து வருவதற்கான முயற்சியை வந்து இஸ்ரோ மேற்கொள்ள போகுது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இப்போ விண்வெளியில இந்தியாவுக்குன்னு சொந்தமாக ஒரு விண்வெளி நிலையம் அமைக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு ஒரு முன்னோட்டமாக தான் ஸ்பேடெக்ஸ் திட்டமே மேற்கொள்றாங்க. இப்போ விண்வெளி நிலையம் அமைக்க போறாங்களே, அது வந்து 5 பகுதிகளை கொண்டது அந்த விண்வெளி நிலையம் சொல்லியிருக்காங்க. இந்த விண்வெளி நிலையம் அமைக்கிறதுக்கான முதல் கட்ட பணியானது 2028 தொடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாராயணன் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ஐந்தாவது கேள்வி, HMPV என்பதன் விரிவாக்கம். Answer option B, human metapneumo virus. So இப்போ சீனாவில் பார்த்தீங்கன்னா HMPV தொற்றானது அதிகரிச்சுட்டு வருது, அது இந்தியாலையும் வந்து பரவி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த HMPV அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா ஹியூமன் மெட்டா நியூமோ வைரஸ். அதை தான் வந்து ஷார்ட்டாக HMPV தொற்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஸோ கவனிங்க, சீனாவில் வந்து இந்த HMPV தீநுண்மையானது அதிகமாக பரவிட்டு வருது. ஸோ இது பார்த்தீங்கன்னா 25 ஆண்டுகளாகவே வந்து இந்த தொற்றானது இந்தியாவில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இது நார்மலாக காய்ச்சல் மாதிரி வரும். இது இந்த அளவுக்கு சீனாவில் வந்ததுனால, இப்போ கரோனா வந்ததுனால, அது பரவுனதுனால, அந்த பாதிப்பு அதிகமாக இருந்ததுனால மக்கள் வந்து இந்த தொற்றை கண்டு பயப்படுறாங்க. பயப்பட வேணாம், இது நார்மல் காய்ச்சல் மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு சுகாதாரத்துறை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு, இந்த HMPV தீநுண்மையால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்னென்ன அறிகுறிகள் தென்படும் அப்படின்னா, காய்ச்சல் ஏற்படும், சளி ஏற்படும், தொண்டை வறட்சி ஆயிரும், அடுத்து மூக்கடைப்பு, மூச்சிறைப்பு, இது போன்ற அறிகுறிகள்லாம் இந்த HMPV தொற்றுனால பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஏற்படும். இது எப்படி பரவுதுன்னா, நார்மலாக இப்போ எல்லா நோய்களும் எப்படி பரவுது, இப்போது நம்ம தும்மையில சளி மூலமாக, அந்த நீர்த்திவளைகள் மூலமாக மனிதர்களுக்கு இது பரவுது. ஸோ 1960லேருந்தே மனிதர்கள்ட்ட இந்த HMPV தொற்றானது இருக்குது. இது அதிகாரப்பூர்வமாக 2001 தான் ஆய்வாளர்கள் வந்து கண்டறிஞ்சிருக்காங்க இந்த HMPV தீநுண்மையை. ஆறாவது கேள்வி, அனகாப்பள்ளி பசுமை ஹைட்ரஜன் மையம் அமைக்க அடிக்கல் நாட்டியவர் யார்? Answer option A Narendra Modi. So Andhra Pradesh மாநிலம் விசாகப்பட்டினத்தில் பார்த்தீங்கன்னா அனகாப்பள்ளி பசுமை ஹைட்ரஜன் மையம் அமைக்கிறதுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடிக்கல் நாட்டியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து மாதிரி வடிவம். இப்படி தான் வந்து அந்த ஹைட்ரஜன் மையமானது அமைக்கப்படும் சொல்லிட்டு ஒரு மாதிரி வடிவம் தான் இது. ஸோ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா தேசிய பசுமை ஹைட்ரஜன் இயக்கம் அப்படிங்கிறது 2003 கொண்டு வரப்பட்டது. ஸோ ஹைட்ரஜன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எரிபொருளாக பயன்படுத்தலாம். இப்போ நம்ம வெளிநாடுகள்லேருந்து கச்சா எண்ணெயை வந்து இறக்குமதி செய்கிறோம். ஸோ அதன் மூலமாக அதை சுத்திகரித்து பெட்ரோல்லாம் வந்து உருவாக்கப்படுது. ஸோ அதை தான் வந்து நம்ம வாகனங்களில் பயன்படுத்துகிறோம். ஸோ அந்த வாகனங்களில் பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் கார்பன் டை ஆக்சைடு, கரியமில வாயு அதிகமாக வெளியாகுது. இது சுற்றுச்சூழல் வந்து பாதிக்கப்படுது. ஸோ இதை குறைக்கிறதுக்காக எரிபொருளை மாற்றுவதற்கான முயற்சியில வந்து மத்திய அரசு ஈடுபட்டிருக்காங்க. ஸோ அதன்படி புதுப்பிக்கத்தக்க சக்தி வந்து முக்கிய பங்காற்றிட்டு வருது. அந்த வகையில் இப்போ பசுமை ஹைட்ரஜன், இப்போ ஹைட்ரஜனை வந்து நம்ம எரிபொருளாக பயன்படுத்தலாம். அதனால பசுமை ஹைட்ரஜனை உற்பத்தி செய்வதற்காக இந்த இயக்கமானது 2023 லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த இயக்கத்தினோட முக்கிய நோக்கம் என்ன, இந்த பசுமை ஹைட்ரஜன் இயக்கத்துடைய முக்கிய நோக்கம் என்னன்னா 2030ஆம் ஆண்டுக்குள்ள 50 லட்சம் மெட்ரிக் டன் பசுமை ஹைட்ரஜனை வந்து ஆண்டுதோறும் உற்பத்தி செய்யறது தான் அரசோட நோக்கம். இந்த இயக்கமே வந்து இதை நோக்கமாக கொண்டு தான் தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இதை செயல்படுத்துறதுக்காக 2 பசுமை ஹைட்ரஜன் மையமானது நம்ம நாட்டில் அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் ஒன்று தான் ஆந்திராவில் வந்து அமைக்கப்படுது. ஸோ அனகாப்பள்ளி பசுமை ஹைட்ரஜன் மையம் ஆந்திராவில் விசாகப்பட்டினத்தில் அமைக்கிறாங்க. இதுக்கு வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடிக்கல் நாட்டிருக்காங்க. ஏழாவது கேள்வி, காவல் கரங்கள் அமைப்பு எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2021. காவல் கரங்கள் அப்படிங்கிறது சென்னை பெருநகர காவல்துறையினால தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் காவல் கரங்கள். ஸோ எதுக்காக இந்த காவல் கரங்கள்? இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ரோட்டில் போகும்போது வந்து சில பேர் மனநலம் சரியில்லாதவங்க, ஆதரவற்றவங்க வந்து போகிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அந்த மாதிரி சாலையில் சுற்றி திரியக்கூடிய ஆதரவற்றவங்க, மனநலம் சரியில்லாதவங்க, அந்த மாதிரி இருக்கவங்களை கண்டறிந்து அவங்கள பத்திரமாக மீட்டு அவங்களுக்கு மருத்துவ வசதிகளை வழங்கி அவங்கள ஆதரவற்ற இல்லங்களிலேயோ ஆதரவற்றோருக்கான இல்லங்களிலோ இல்லைன்னா அவங்களுடைய குடும்ப நபர்களிடோ ஒப்படைக்கும் வகையில தான் இந்த காவல் கரங்களானது தொடங்கப்பட்டு நடத்தப்பட்டு வருகிறது 2021லேருந்து. இப்போ இந்த சென்னையில செயல்படுத்தப்படக்கூடிய இந்த காவல் கரங்கள் மூலமா 3 ஆண்டுகள், கடந்த 3 ஆண்டுகளில் 7712 பேர் வந்து மீட்கப்பட்டிருக்காங்க. சாலையோரங்களில் சுற்றி திரியக்கூடிய ஆதரவற்ற பாதிக்கப்பட்டவங்களை வந்து மீட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இந்த காவல் கரங்கள் அமைப்புங்கிறது 2021 ஏப்ரல் 21ஆம் தேதி தொடங்கப்பட்டது. சென்னை பெருநகர காவல்துறை, அரசு, அரசு சாரா நிறுவனங்கள், தன்னார்வ தொண்டு அமைப்பு சார்பில் தான் இந்த காவல் கரங்கள் அமைப்பானது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இப்போ ரீசெண்டாக கூட இதுக்கு ஸ்காட்ச் விருது வழங்கியிருப்பாங்க. 2023 இந்த காவல் கரங்கள் அமைப்புக்கு ஸ்காட்ச் விருது வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் சென்னையில் இது சிறப்பாக செயல்படுறதுனால நம்ம தமிழ்நாடு முழுக்க இந்த காவல் கரங்கள் அமைப்பை ஏற்படுத்துறதுக்காக தமிழக அரசு ரீசெண்டாக அறிவிச்சிருப்பாங்க. விரிவுபடுத்துறதுக்கும் தமிழக அரசு முடிவு பண்ணியிருக்காங்க. இது ரீசெண்டாக நம்ம current affairs பார்த்துருப்போம். எதுக்காக தொடங்கினாங்க? சாலைகளில் சுற்றி திரியக்கூடிய முதியோர், பெண்கள், குழந்தைகளை மீட்பதற்காக இது தொடங்கப்பட்டது. எட்டாவது கேள்வி, எந்த நாட்டின் இடைக்கால பிரதமராக அலெக்சாண்டர் ஷலன்பர்க் நியமிக்கப்பட்டுள்ளார்? Answer Austria. So Austria நாட்டுடைய பிரதமராக, இடைக்கால பிரதமராக அலெக்சாண்டர் ஷலன்பர்க் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஏற்கனவே இந்த ஆஸ்திரியாவுடைய பிரதமராக இருந்தவர் யாருன்னா கார்ல் நெஹமர். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கூட்டணி அமைச்சு ஆட்சி அமைக்க முடியாததுனால அவருடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டார். இவர் வந்து கன்சர்வேட்டிவ் கட்சியை சேர்ந்தவர். ஸோ அதை அடுத்து வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த அலெக்சாண்டர் ஷலன்பர்க் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து வந்து ஆட்சி அமைக்கிற வரைக்கும் ஆஸ்திரியாவுடைய இடைக்கால பிரதமராக அலெக்சாண்டர் ஷலன்பர்க் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ சுதந்திர கட்சி ஆட்சி அமைக்கிற வரைக்கும் அலெக்சாண்டர் ஷலன்பர்க் வந்து ஆஸ்திரியாவுடைய பிரதமராக இருப்பார். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, சர்வதேச போட்டிகளிலிருந்து ஓய்வை அறிவித்த மார்டின் கப்டில் கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? Answer cricket. So Martin Guptill என்பவர் வந்து கிரிக்கெட் வீரர், நியூசிலாந்து கிரிக்கெட் வீரர். இப்போ அவர் சர்வதேச விளையாட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிருக்காரு. நியூசிலாந்து கிரிக்கெட் வீரர் மார்டின் கப்டில், அவருடைய வயது 38. அவர் இப்போ சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து அணிக்காக 47 டெஸ்ட்ல வந்து விளையாடிருக்காரு. டெஸ்ட் போட்டிகள்ல 198 ஒரு நாள் ஆட்டங்கள்ல விளையாடிருக்காரு. 122 T20 ஆட்டங்கள்ல விளையாடிருக்காரு. அடுத்ததாக 10வது கேள்வி, உலகிலேயே மிகப்பெரிய தீவு எது? Answer option C Greenland. So Greenland தான் உலகின் மிகப்பெரிய தீவு. இப்போ எதுக்காக இந்த கிரீன்லாந்து பற்றி பார்க்குறோம்? ஸோ ஃபர்ஸ்ட் இது வந்து உலகின் மிகப்பெரிய தீவு. மடகாஸ்கர் வந்து ரெண்டாவது மிகப்பெரிய தீவு, கியூபா வந்து மூன்றாவது மிகப்பெரிய தீவு. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த கிரீன்லாந்து பற்றி தான். கிரீன்லாந்து மிகப்பெரிய தீவுன்னு சொல்லி பார்க்குறோம். எதுக்காக இதை பற்றி நம்ம பார்க்குறோம்னா, இது டென்மார்க்குக்கு டென்மார்க்கின் கீழ் செயல்படக்கூடிய தன்னாட்சி அமைப்பு தான், தன்னாட்சி ஒரு தீவு தான் இந்த கிரீன்லாந்து. இதுக்கு எப்போ சுயாட்சி வழங்கினாங்கன்னா 1979ஆம் ஆண்டு டென்மார்க்குக்கு சொந்தமான கிரீன்லாந்துக்கு சுயாட்சியானது வழங்கப்பட்டது. உள்நாட்டு விவகாரங்கள் எல்லாமே வந்து அந்த நாடு தான் மேற்கொள்ளும் அந்த மாதிரி. ஸோ இதுதான் வந்து உலகிலே மிகப்பெரிய தீவு. ஸோ இந்த தீவு பார்த்தீங்கன்னா அட்லாண்டிக் மற்றும் ஆர்டிக் பெருங்கடல்களுக்கு இடையே தான் இந்த கிரீன்லாந்து தீவு இருக்கு. இப்போ எதுக்காக இதை பற்றி பார்க்குறோன்னா, ட்ரம்ப் இப்போ அமெரிக்காவுடைய புதிய அதிபராக ட்ரம்ப் வந்து தேர்தலை வெற்றி பெற்று தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கான்னு சொல்லி பார்த்துருப்போம். இந்த டொனால்ட் ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா இந்த கிரீன்லாந்தையும் பனாமா கால்வாயும் அமெரிக்கா வந்து அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தாதான் அவங்களுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கும், அவங்களுக்கு சிறந்த ஒரு இதாக இருக்கும், அமெரிக்காவுக்கு ஒரு சிறந்த ஒரு நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தெரிவிச்சிருப்பாரு. ஸோ அதை அடுத்து பார்த்தீங்கன்னா கிரீன்லாந்தில் படையெடுத்து அதை பிடிக்கிறதுக்கான அபாயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சுறாங்க. அதை வந்து ஒரு பெரிய ஒரு சர்ச்சையை அதை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அதை அடுத்து தான் இந்த கிரீன்லாந்து பற்றி பார்க்குறோம். கிரீன்லாந்து வந்து டென்மார்க்குடைய தன்னாட்சி பிரதேசம். இதுக்கு 1979 தான் சுயாட்சி வழங்கப்பட்டது. ஸோ கிரீன்லாந்துடைய 80% நிலப்பரப்பு பார்த்தீங்கன்னா பனிக்கட்டினால தான் மூடப்பட்டிருக்கு. மீதமுள்ள பகுதிகள் வந்து 57,000 பேர் கிரீன்லாந்தில் இருக்காங்க. 57,000 பேர் மட்டும்தான் கிரீன்லாந்தில் இருக்காங்க, ரொம்ப கம்மியாக. ஸோ இதோட தலைநகரம் எதுன்னா நோக். கிரீன்லாந்துடைய பிரதமர் யாருன்னா மியூட் இகடே என்பவர். ஸோ இங்கே இருக்கு இல்லையா, இதான் வந்து கிரீன்லாந்து. நெக்ஸ்ட் 11வது கேள்வி, வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜனவரி 9. ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா ஜனவரி 9ஆம் தேதி வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம் அனுசரிக்கப்படுது. அதாவது தென்னாப்பிரிக்காவிலேருந்து காந்தியடிகள் அவர்கள் வந்து காந்தியடிகள் நம்ம இந்தியாவுக்கு வந்த தினம் தான் ஜனவரி 9. ஸோ அதை தான் வந்து வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினமாக நம்ம அனுசரிச்சுட்டு வரோம். ஸோ கவனிங்க, பிரவாசி பாரதிய திவாஸ், அதாவது வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம், இது வந்து 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அனுசரிக்கப்படுது. லாஸ்ட்டாக வந்து 2023 அனுசரிச்சிருந்தாங்க. அப்போ 2024 வந்து இந்த தினம் அனுசரிக்கப்படல. 2025 இந்த வருஷம் வந்து அனுசரிக்கப்படுது. 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அனுசரிக்கப்படுது. ஸோ ஜனவரி 9ஆம் தேதி. ஏன்னா மகாத்மா காந்தி அவர்கள் தென்னாப்பிரிக்காவிலேருந்து 1915ஆம் ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதி நம்ம இந்தியாவுக்கு வந்திருப்பாங்க. ஸோ அதை நினைவு கூறும் வகையில தான் 2003ஆம் ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதியை வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினமாக முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் வந்து அறிவிச்சிருப்பாங்க. ஸோ இந்த தினம் பார்த்தீங்கன்னா NRI தினம் அப்படின்னு அழைக்கப்படுது, NRI டே அப்படின்னும் அழைக்கப்படுது. நெக்ஸ்ட் மகளிர் உரிமை தொகை திட்டம். ஸோ மகளிர் உரிமை தொகை திட்டம் அப்படிங்கிறது அண்ணாவுடைய பிறந்த நாளில் 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி தொடங்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிய பயனாளிகளை சேர்ப்பதற்கான விண்ணப்பங்களை வாங்குறதுக்கான முடிவு வந்து விரைவில் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவிகளுக்கு, தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகளுக்கு நம்ம தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாதமும் 1000 ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்கில் வழங்கப்பட்டு வருகிறது. இப்போ கடந்த டிசம்பர் 15ஆம் தேதி நிலவரப்படி பார்த்தீங்கன்னா 1,14,65,525 பெண்களுக்கு வந்து அவங்களுடைய வங்கி கணக்கில் 1000 ரூபாய் செலுத்தப்பட்டிருக்கு. இவ்வளோ பேர் பயனடைஞ்சு வராங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே டைம்ல மக்களவை சட்டப்பேரவை தேர்தல்களை நடத்துவதற்காக ஒரு குழு அமைச்சிருந்தாங்க, உயர்நிலை குழு, ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில். ஸோ அந்த குழு அவங்களுடைய பரிந்துரைகளை வழங்கிட்டாங்க. ஸோ அதை அடுத்து அந்த பரிந்துரைகளை செயல்படுத்தும் வகையில் மக்களவையில் பார்த்தீங்கன்னா 2 மசோதாவாக கொண்டு வந்திருப்பாங்க, தாக்கல் செஞ்சிருப்பாங்க அர்ஜுன் ராம் மேக்வால் சட்ட அமைச்சர். ஸோ அந்த 2 மசோதாக்களும் பார்த்தீங்கன்னா இப்போ நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு, அது தொடர்பாக ஆய்வு செஞ்சு பரிந்துரைகளை வழங்குறதுக்காக. இப்போ அந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுடைய தலைவராக யார் நியமிக்கப்பட்டிருக்காங்கன்னா PP Chowdhury. இவர் வந்து பிஜேபியோட எம்பி மற்றும் முன்னாள் மத்திய அமைச்சர். இவர் தலைமையில 39 உறுப்பினர்கள் கொண்ட குழுவானது அமைக்கப்பட்டிருக்கு. இதுல 27 பேர் வந்து மக்களவை எம்பிக்கள், 12 பேர் வந்து மாநிலங்களவை ராஜ்யசபா எம்பிக்கள். ஸோ இப்போ இவங்க அடங்கிய குழு முதல் குழு கூட்டம் வந்து தில்லியில நடைபெறுது. 2004 தான் பார்த்தீங்கன்னா EVM, அதாவது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரமானது 543 தொகுதிகளையும் அறிமுகப்படுத்தப்பட்டது 2004ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே வந்து அதிக அளவில், அதாவது மிகப்பெரிய அளவில் மாணவர்களால் நடத்தப்படக்கூடிய ஒரு விழா தான் சாரங் 2025. இந்த வருஷம் 51வது ஆண்டு சாரங் 2025 விழாவானது சென்னை IITயில் தொடங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா PSLV C60 rocket மூலமாக ஸ்பேடெக்ஸ் வந்து லான்ச் பண்ணாங்களே இரட்டை விண்கலன்கள், அந்த விண்கலங்களை ஒருங்கிணைப்பதற்கான பணியானது ஜனவரி 9ஆம் தேதி ஒத்தி வைக்கப்பட்டிருந்ததுன்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். அது வந்து இன்னும் தள்ளி வைக்கப்படுவதாக இஸ்ரோ வந்து தெரிவிச்சிருக்கு. நெக்ஸ்ட் வந்து ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மந்த்துக்கும் மந்த்லி current affairs ப்ரொவைட் பண்ணுறோம். இப்போ டிசம்பர் மந்த் ரெடி ஆயிடுச்சு, உங்களுக்கு வேணும்னா பை பண்ணிக்கலாம். அதுக்கான ப்ரைஸ் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இப்போது ஜனவரி 13ஆம் தேதி பார்த்தீங்கன்னா Group 1 Prelims test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இதுக்கான ஃபீஸ் வந்து 999. உங்களுக்கு இதுக்கான ஷெடியூல் வேணும், வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஜனவரி 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு GK test batch, TNPSC Group 2, Group 2A, Group 4 படிக்கிறவங்களுக்காக GK batch. ஜிகேனா history, polity, economy, geography, INM, unit 8, unit 9 இதெல்லாம் கவர் ஆகும். ஸோ அந்த பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. PC batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து Group 2 and Group 2A, Group 4 படிக்கிறவங்களுக்கு தமிழ் பேட்ச் வந்து ஜனவரி 27ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த upcoming test batch பற்றிய டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பிரிக்ஸ் அமைப்பில் 10வது உறுப்பினராக எந்த நாடு இணைந்துள்ளது? Answer option B, Indonesia.
இரண்டாவது கேள்வி, ஸ்க்ரப் டைஃபஸ் என்பது டேஷ் தொற்று. Answer option B bacteria. மூன்றாவது கேள்வி, 2023-24 நிதியாண்டில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் விவசாயத்தின் பங்கு டேஷ் சதவீதம். ஆன்சர் 17%. நான்காவது கேள்வி, நிலவிலிருந்து கனிமங்களை சேகரித்து வர இஸ்ரோ மேற்கொள்ளும் திட்டம். ஆன்சர் சந்திராயன் 4. ஐந்தாவது கேள்வி, HMPV என்பதன் விரிவாக்கம். Answer human meta pneumo virus. ஆறாவது கேள்வி, அனகாப்பள்ளி பசுமை ஹைட்ரஜன் மையம் அமைக்க அடிக்கல் நாட்டியவர் யார்? ஆன்சர் நரேந்திர மோடி. ஏழாவது கேள்வி, காவல் கரங்கள் அமைப்பு எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 2021. எட்டாவது கேள்வி, எந்த நாட்டின் இடைக்கால பிரதமராக அலெக்சாண்டர் ஷெலன்பர்க் நியமிக்கப்பட்டுள்ளார்? ஆன்சர் ஆஸ்திரியா. ஒன்பதாவது கேள்வி, சர்வதேச போட்டிகளிலிருந்து ஓய்வை அறிவித்த மார்டின் கப்டில் கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? Answer cricket. பத்தாவது கேள்வி, உலகிலேயே மிகப்பெரிய தீவு எது? ஆன்சர் கிரீன்லாந்து. 11வது கேள்வி, வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜனவரி 9ஆம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.